Thendrale Mella Pesu சீரியல்ல இன்னைய எபிசோட்ல பரமனும் பரமனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ரிஷி வீட்டுக்குள்ள போய் ரிஷியோட பைக்கை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டு போயிடுறாங்க. இப்ப பரம தூங்கி ஏந்திரிக்கும் பொழுது நம்ம கலாமாவோட ஆட்கள்லாம் அங்க வராங்க. அவங்க வரும்போது நிறைய துணிகளை எடுத்துக்கிட்டு வந்து அங்க வச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம கைப்பிள்ளைக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ பரமனை எழுப்பி இங்க பாரு ட்ரெஸ்ஸா இருக்கு, கலாமா கொடுத்து விட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பரமனும் கலாமாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இதுல உனக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்கு, இந்த ட்ரெஸ்ஸு வந்து பாத்தீங்கன்னா நீ நாலு வருஷம் டெய்லி ஒண்ணு போட்டாலும் தீராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யார் யாரோ உனக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, அந்த பாசத்துக்காகத்தானே நீ போயிட்டு இப்படி அவமானப்பட்டு நிக்கிற, உனக்கு இதெல்லாம் தேவையா, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்கு வைக்கிறாங்க நம்ம கலாமா. ஸோ கலாமா யாரை வச்சு சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியுது நல்லாவே, இளமதியை வச்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க ரிஷியோட வீட்டை காமிக்கிறாங்க. ரிஷியோட அம்மா காலையில ஏந்திரிச்சு வாசலுக்கு வந்து பார்த்தா ரிஷியோட பைக் எரிஞ்சு அப்படியே எலும்பு கூடு மாதிரி நிக்குது. உடனே கையில வச்சிருந்த தாம்பாளத்தை கீழே போட்டுட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே வெளியில வந்து பார்த்தா அந்த பைக்கு எரிஞ்சு இருக்கு. உடனே போய் கேமராவை செக் பண்றாப்புல நம்ம ரிஷி சிசிடிவி கேமராவை. அதுலதான் அவங்க முகத்தை மூடிக்கிட்டு வந்திருக்காங்க இல்லையா, ஸோ அதனால அதை வச்சு எதுவும் செய்ய முடியாது. ஆனாலும் ரிஷி வந்து இதை செஞ்சது பரமனும் பரமனோட கூட்டாளிகளும் தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுக்கிச்சு. ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு இந்த ரிஷியும் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாப்புல. இந்த பக்கம் பரமனும் பரமனோட ஆட்களும் இளமதியோட கடைக்கு வந்து இளமதியை வெளியே வர வச்சு, நான் உனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணேன், ஆனா நீ என்னையே திருடன்னு சொல்லிட்டல உன் தம்பி சொன்னதுக்காக, இதுதான் நீ எனக்கு காட்டுற நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு, எப்ப உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நீ கொடுத்த ட்ரெஸ் எதுக்கு எனக்கு அப்படின்னு அதை கொண்டு வந்து அங்க போட்டு அப்படியே எரிச்சுட்டு போயிடுறாப்புல நம்ம பரம. இங்க இளமதி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இளமதிக்கு எப்ப தன்னோட தம்பி ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது தெரிய வருதோ அப்பதான் இளமதி ஃபீல் பண்ண போறாங்க. இந்த பக்கம் பரம நைட் டைம்ல தனியா உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க இந்த ரிஷி அடியாட்களோட வந்து அந்த பரமனை எப்படியாச்சும் தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற முடிவோட கோணி பைய பரமனோட மூஞ்சில மாட்டி விட்டுட்டு அடிக்க போறாங்க. ஆனா பரம இருந்துகிட்டு அந்த பைய தலையில மாட்டி இருந்தாலும் எனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, உங்களை அடிச்சு விட்டு தாண்டா நான் அந்த பையே கழட்டுவேன் அப்படின்னு சும்மா அடிக்க வந்தவங்களே பட்டையை கிளப்பி விட்டுறாப்புல நம்ம பரம. இப்ப ரிஷியோட பிளானு சொதப்பிடுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம ரிஷி கலாமாவை பாக்குறதுக்காக போறாப்புல. ஸோ எதுக்காக போறாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலாமா கிட்ட பரமனை பத்தி தப்பு தப்பா சொல்லி கலாமா ப கலாமா பக்கத்துல அவர் உட்காந்துருந்தா அதுக்கப்புறம் பரமனை பிரிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் போறாங்க. ஸோ இது கலாமாவுக்கும் நல்லாவே புரியுது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்லாம் போட்டு உட்கார வச்சு காஃபி எல்லாம் கொடுத்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தையும் கொடுத்து அனுப்பி விடுறாங்க. ஸோ அந்த போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா கலாமாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அதை வாங்கிக்கிட்டு வெளியில போய், நான் எதுக்காக இந்த பணத்தை வாங்கினேன்னா நீங்க சந்தேகப்படுறதுக்கு சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு போறாப்புல. அதே மாதிரி தான் இந்த பக்கம் நம்ம கலாமாவும் என்கிட்ட இருந்து பரமனை பிரிக்கிறதுக்கு நீ என்னெல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.